Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாணவர்கள் மத்தியில் சீமானுக்கு கிடைத்த ஆரவார வரவேற்பு பிரமித்து போய் ஐயா raveendranduraisamy சொன்ன மாஸ் தகவல் இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்களுக்குமே இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரதான ஆசை என்ன அப்படின்னா, இளைஞர்களின் வாக்குகளை தங்கள் பக்கம் எப்படியாவது கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறது தான். ஆனா இளைஞர்களின் வாக்குகளை பெறுவது அப்படிங்கிறது அவ்வளவு எளிதல்ல. அந்த அளவுக்கு புதிதாக வாக்களிக்கக்கூடிய இளைஞர்கள் மிகப்பெரிய அளவு ஒரு கனவோடு இந்த அரசியல் களத்தை அணுகுவாங்க. அந்த அளவுக்கு தான் விரும்பக்கூடிய வாக்களிக்கக்கூடிய அரசியல் தலைவர் எந்த அளவு கேப்பபிலிட்டியா இருக்கணும் அப்படிங்கிறது அவர்களுடைய எண்ணமா இருக்கும். அதற்கு தகுந்தாற்போல் மேட்ச் பண்ணக்கூடிய ஆளுமைகளை தான் இளைஞர்கள் எப்போதுமே தங்களுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸாக தேர்ந்தெடுப்பாங்க. இப்போதைய தமிழ்நாட்டு அரசியல் களத்துல கடந்த பல தேர்தல்களாக இளைஞர்கள் வாக்குகளை பெறக்கூடிய வல்லமை படைத்த ஒரே தலைவராக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தான் இருக்கிறார். 2026 தேர்தலையும் அதுதான் தொடரும் அப்படிங்கிறத நேற்றைய தினம் SRM பல்கலைக்கழக நிகழ்வு நமக்கு சுட்டி காட்டுச்சு. அந்த அளவுக்கு சீமானுக்கான அந்த கிரேஸ் அப்படிங்கிறது மாணவர்கள் மத்தியில எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இது குறித்து ஐயா raveendranduraisamy அவர்கள் சொன்ன கருத்து அப்படிங்கிறது சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி கொடுத்திருக்கு. நேற்றைய தினம் நடந்த நிகழ்வுல பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் பங்கேற்றிருந்தார். ஆனா அண்ணாமலையை விட பல மடங்கு சீமான் அவர்களுக்கான ஒரு கிரேஸ் அங்க தெரிஞ்சுச்சு. அதுக்கு மிக முக்கிய காரணமாக ஐயா raveendranduraisamy அவர்கள் கோடிட்டு காட்டுவது, இங்க உள்ள அரசியல் தலைவர்கள்லயே நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மட்டும்தான் தனித்து அப்படிங்கிறதுல உறுதியா நிற்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவருடைய கட்சி சார்ந்த முடிவுகளை திறம்பட அவராலேயே எடுக்க முடியும் அப்படிங்கிறதும் மாணவர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் ஏற்படுத்தி இருக்கு. சோ 2026 தேர்தலில் சீமான் அவர்கள் 234 தொகுதியிலையும் தனித்து நான் வேட்பாளரை அறிவிக்க போறேன் அப்படின்ட்டு பல வேட்பாளர்களை அறிவித்தும் செஞ்சுட்டாரு. இன்னும் சில நாட்கள்ல அவர் களத்திலையும் போய் வேலை செய்ய போறாரு. சோ தனித்து நிற்கிறதற்கான அந்த வலிமை அப்படிங்கிறது இங்க நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிறத இங்க உள்ள இளம் தலைமுறையினர் ரொம்ப தெளிவா அலசி ஆராய்ந்து பாக்குறாங்க. அதன் பிரதிபலிப்பாக தான் அவர்களுடைய அன்பும் ஆதரவும் ஆரவாரமும் சீமான் அவர்களுக்கு யாரும் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவு இருக்கு அப்படிங்கிறது ஐயா raveendranduraisamy அவர்களுடைய கருத்தா இருக்கு. சோ இது 100% உண்மைதான். ஏன்னா தமிழ்நாட்டு அரசியல் களத்துல இருக்கக்கூடிய பல அரசியல் தலைவர்களுமே மேடையில கொள்கைன்னு ஒண்ணு பேசுவாங்க. ஆனா தேர்தல் அரசியல்ல வளைந்து நெளிந்து கூணு கும்பிடு போட்டு கூட்டணி அரசியலுக்குள்ள போய் அவர்களுடைய பெயரை களங்கப்படுத்திக்கிடுவாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மட்டும்தான் மேடையில் பேசக்கூடிய அரசியலை தேர்தல் களத்திலையும் வந்து அப்ளை பண்ணி அதை நனவாக்கி காட்டிட்டு இருக்கிறாரு. சோ இதன் காரணமாகவே சீமான் அவர்களுடைய ஆதரவு வட்டம் அப்படிங்கிறது இளைஞர் வாக்காளர்கள் வர வர அதிகரித்துட்டே இருக்கு. அது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை அப்படிங்கிறதுதான் கள நிலவரம். நன்றி, வணக்கம்.